பருப்பு சாதப்பொடி ஆதி காலத்தில் இந்த மெத்தடு தான் நம்ம உபயோகப்படுத்திகிட்டு இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துவரம்பருப்பு நான் இரநூறு எடுத்திருக்கேன் ஒரு கப்பால். எந்த கப்பில் துவரம்பருப்பு அளக்கிறோமோ அதில் கால் பங்கு உளுத்தம்பருப்பு. இந்த உளுத்தம்பருப்பு நம்ம சாப்பிடும்போது தொண்டையில் விற்காது, ஒரு சாஃப்ட்டு கொடுக்கும். துவரம்பருப்பு கரகரன்னு இருக்கும். ரெண்டும் கலக்கும்போது அருமையான காம்பினேஷனாக இருக்கும். சொட்டு எண்ணெய் போட்டு ஒரு பத்து வரமிளகா போட்டு நல்லா வாசம் வருது. இந்த நேரத்தில் கொஞ்சம் மிளகும் ஜீரகமும் சேர்த்துக்கிறோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். இப்போ கட்டி பெருங்காயம் இருந்தால் இப்போ போட்டு நீங்கள் வறுத்துருங்க. வறுத்ததை ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கிறோம். கல் உப்பு போட்டுக்கிறோம். நான் வந்து பொடி பெருங்காயம் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் வேண்டாம், அப்படியே உளுத்தம்பருப்பை போட்டு ஒரு இருபது சதவீத ஃப்ளேமில் மட்டும் நீங்கள் வறுக்கும் பொழுது ருசி அட்டகாசமாக இருக்கும். கலர் வந்து நீங்கள் பேடிகை மிளகாலாம் சேர்க்கவே தேவையில்லை. பாருங்கள், இது போல் வறுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் அருமையாக கொடுக்கும். பொன்னிறமாக வறுத்துட்டோம். உங்களோட வடைச்சட்டிக்கு தகுந்த மாதிரி ரெண்டு வாயாக கூட போட்டு நீங்கள் துவரம் பருப்பை வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மூன்று நிமிடம் ஆயிடுச்சு. அப்புறம் மூன்று நிமிடம் ஆறு நிமிடம் ஆயிருக்கு இந்த ஒரு கப் துவரம் பருப்பு வறுக்க. இது போல் பொன்னிறமாக வறுத்துக்கிட்டோம். இதை கொஞ்சம் ரஃப்பாக வறுத்ததால் ஆறி வர்றதுக்கு லேட்டாகும். அந்த பருப்பெல்லாம் பாருங்கள், இப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அருமையான கலர். துவரம்பருப்பு வறுக்க ஆறு நிமிடம் ஆச்சு, உளுந்தம்பருப்பு வறுக்க மூன்று நிமிடம் ஆச்சு. நீங்கள் நேரடி தட்டை வைக்காமல் இப்படி கொஞ்சம் ஒரு கழிச்சது போல் வச்சிங்கன்னா அடிப்பாகம் வேர்த்து கொட்டாது, சீக்கிரமாக ஆறியும் வரும் பருப்புகள். இதில் அந்த மிளகாய் தனியாக வச்சுருக்கோம் இல்லையா, இதை போட்டு கொஞ்சம் முடிகிற அளவுக்கு அரைஞ்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பையும் துவரம்பருப்பையும் போட்டுக்கலாம். இதை அரைச்சி வரும் பொழுது ஒரு ரெண்டு நிமிஷம் அரைச்சிங்கன்னா ஜூடாகும். அப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டு விடுங்க, அதுக்கப்புறம் திரும்ப அரைங்க. அப்போ தான் ருசி கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அரைக்கும்போது மேல் மூடியில் கையை வைக்காதீங்க, அது அது வந்து ஹீட்டு வெளியே வர்றதுக்கான அந்த ஹோல். கொஞ்சம் உப்பு பத்தலை, நான் உப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு முடிகிற அளவு நைஸாக அரைச்சிக்கோங்க, சலிக்க வேண்டாம் இந்த சாத பொடியை. இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம ஒன்று பேசிக்கலாம். அதாவது இந்த சாத பொடி நம்மளோட பாரம்பரிய பொடி. நீங்கள் அடிக்கடி ஏதாவது உடம்பு முடியல, இல்லை ஏதாவது உங்களுக்கு வேலை பளுன்னா வெளியே ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்க. கண்டிப்பாக அதில் என்னென்ன என்ன எப்படி எப்படி செஞ்சுருக்காங்க, ஆரோக்கியம் அதெல்லாம் தெரியாது. நம்ம இது போல் பொடி செய்து வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நெய் போட்டு உருக்குன நெய் போட்டு சாப்பிடும் பொழுது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை ஒரு மூணு மாதம் வரையிலும் நீங்கள் ஃப்ரிட்ஜுள்ள ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
லஞ்சுக்கு கட்டி கொடுத்து விடும்போது கூட கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் தாளித்து இந்த சாதத்தையும் போட்டு ரெண்டு கிளறு கிளறி பொடியையும் போட்டு நெய் போட்டு கொடுத்தீங்கன்னா அருமையாக இருக்கும். அப்பளம் ஒன்று வச்சு கொடுத்துட்டா போதும். இப்போ பாருங்கள், சாதத்துக்கு தேவையான அளவு பொடி போட்டு உருக்குன நெய், இதுதான் ரொம்ப ஒரு அட்டகாசமாக இருக்கும். நெய்யை வந்து நீங்கள் அப்படியே கட்டியாக எடுத்து போடக்கூடாது. அதே மாதிரி பிசையக்கூடாது. கைகளில் நல்ல விரல்களால் களைஞ்சு களைஞ்சு விடும் பொழுது உளுந்தும் சேர்த்துருக்கும் போது நல்ல சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஒரு முறை இந்த காம்பினேஷனில் நம்மளோட பழைய பாரம்பரிய காம்பினேஷன் இது, நீங்கள் செய்து பாருங்கள், ருசியாக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்ல புரோட்டீன் உள்ள இந்த பருப்பு பொடியை சிறு பிள்ளையிலிருந்தே பழக்கிருங்க.
நம்ம சேனல் பதிவுகளை உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.